கதகளு கதகளு நிஜமான கதகளு, சுவையோடு சுகமாக உருவான கதகளு.
குட்டி ஸ்டோரியோட வாசிக்கலாம் வாங்க பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் இக் ஹெப் அண்ட் பெட்டர் இதே. இந்த கதையை எழுதினவங்க ரூல் செய்தல். கதைக்குள்ளே போகலாமா? ஒவ்வொரு சனிக்கிழமையும் டேவிடும் அவனோட நாய்க்குட்டி மோஃபும் அவங்க அப்பா கூட சைக்கிளிங் போவாங்க. சைக்கிளிங்னா என்ன தெரியுமா? அவங்க அப்பா சைக்கிள் ஓட்டுவாங்க. பின்னாடி ஒரு சீட்டில் டேவிட் உட்காந்துப்பான். பக்கத்தில் ஒரு குட்டி வண்டியில் நாய்க்குட்டியான மூஃப் உட்காந்துக்கும். எல்லா வாரமும் அவங்க அப்படி தான் சைக்கிளிங் போவாங்க. அப்பா, ஒரு நிமிஷம் நிறுத்துங்க, எனக்கு இந்த சைக்கிளில் பின்னாடி சீட்டில் உட்கார்றது ரொம்ப போர் அடிக்குது. அது மட்டும் இல்லை, தலை சுற்றி வாந்தி வர்ற மாதிரி இருக்குது. அதனால் என்கிட்ட ஒரு ஐடியா இருக்குது, அதை நான் சொல்லட்டுமா அப்படின்னு டேவிட் கேட்டான். சரி, என்ன ஐடியான்னு சொல்லு அப்படின்னு அவங்க அப்பா சொன்னார். இன்னைக்கு முன்னாடி உட்காந்து நான் சைக்கிள் ஓட்டுறேன், நீங்கள் என் பின்னாடி இந்த குட்டி சீட்டில் உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொன்னான். அவங்க அப்பாவும் சரின்னு சொல்லிட்டு டேவிடோட குட்டி சீட்டில் பின்னாடி உட்காந்தாங்க. ஆனால் என்ன நடந்திருக்கும்னு உங்களுக்கு தான் தெரியுமே. டேவிடால் சைக்கிளை ஒழுங்காக ஓட்ட முடியல. கொஞ்சம் தூரம் போய் தள்ளாடி சைக்கிள் ஒரு பள்ளத்தில் விழுந்துருச்சு. அதுக்கப்புறம் டேவிட் ரொம்ப சோகமாக கீழே விழுந்த சைக்கிளையும் மர்ஃபியும் பார்த்துட்டே இருந்தான். அப்பா அப்பா, இப்போ எனக்கு வேற ஒரு ஐடியா இருக்கு, நம்ம வேணா அதை ட்ரை பண்ணி பார்க்கலாமா அப்படின்னு டேவிட் அவங்க அப்பா கிட்ட திரும்பவும் கேட்டான். அவன் சொன்ன மாதிரியே அவங்க அப்பாவும் செஞ்சாங்க. என்ன செஞ்சாங்க தெரியுமா? அப்பா நாய்க்குட்டியோட சீட்டில் உட்கார்ந்தாங்க. நாய்க்குட்டி டேவிடோட சீட்டில் உட்காந்துருந்துச்சு. டேவிட் திரும்பவும் சைக்கிள் ஓட்ட ஆரம்பிச்சான். சைக்கிள் ஓட்டிகிட்டே இருக்கும்போது திரும்பவும் சைக்கிள் தள்ளாட ஆரம்பிச்சுது. ஏன்னா அவங்க ஒரு பாலத்துக்கு மேலே ஏற போனாங்க. தண்ணியை பார்த்ததும் அந்த நாய்க்குட்டி தண்ணியில துள்ளி குதிக்க போச்சு. ஏன்னா முர்ஃபுக்கு நீச்சல்னா ரொம்ப பிடிக்கும். ஐயோ, என்ன முர்ஃப் இப்படி பண்ணிட்ட? நீ அசைஞ்சனால இங்கே பாரு, என்னால் சைக்கிளை ஒழுங்காக ஓட்ட முடியாம திரும்பவும் கீழே விழுந்துருச்சு. ஆனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா, இந்த வாட்டி என்கிட்ட இன்னொரு சூப்பர் ஐடியா இருக்குது, அதை நான் என்னன்னு சொல்லட்டுமா அப்படின்னு டேவிட் கேட்டான். சரின்னு சொல்லிட்டு டேவிட் பின்னாடி உட்காந்தான். அவங்க அப்பா நாய்க்குட்டியோட இழுவண்டியில் உட்காந்தாரு. நாய்க்குட்டி சைக்கிள் ஓட்ட போச்சு. ஆனால் அந்த மலை மேலே நாய்க்குட்டியால் சைக்கிளை எக்கி மிதிக்கவே முடியல. பாவம் அந்த நாய்க்குட்டி மூச்சு வாங்கிட்டு சைக்கிளை மிதிக்க முடியாமல் ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருந்துச்சு. அந்த குன்று மேலே சைக்கிள் ஏறாதனால சைக்கிள் பின்னாடி வழியாக நகண்டு என்னாச்சு தெரியுமா?
இதோ திரும்பவும் மலையிலிருந்து சருகி கீழே விழுந்துருச்சு. அப்பா, என்ன பிரச்சனைன்னு உங்களுக்கு புரியுதா? அது நாய்க்குட்டியால நம்ம எல்லாரையும் வச்சு மிதிக்க முடியலன்னு நினைக்கிறேன். அதனால ஒன்றும் இல்லைப்பா, என்கிட்ட வேற ஒரு நல்ல ஐடியா இருக்கு. அது என்ன நான் சொல்லட்டுமா? அப்பா, நான் நினைக்கிறேன் நம்ம 3 பேர்ல நீங்கள் தான் ரொம்ப பலசாலின்னு. அதனால நான் நாய்க்குட்டியோட இந்த வண்டியில் உட்காந்துக்கிறேன், நீங்கள் மேலே உட்காந்து சைக்கிள் ஓட்டுங்க. நம்ம இந்த ஏத்தத்தை கடந்து அந்த பக்கம் போயிடலாம் அப்படின்னு சொன்னான். ஆனால் டேவிடோட அப்பா அந்த மலை மேலே சைக்கிள் ஏற்றும் போது நாய்க்குட்டிக்கு அதை பார்க்கவே ரொம்ப பயமாக இருந்துச்சு. அதனால் திரும்பவும் அது சைக்கிள்ல இருந்து குதிச்சு கீழே ஓடிடுச்சு. நாய்க்குட்டி குதிச்சனால நிலத்தடுமாறி சைக்கிளோட அப்பாவும் நாய்க்குட்டியும் டேவிடும் கீழே விழுந்துட்டாங்க. இத்தனை தடவை விழுந்து எந்திரிச்சா சைக்கிள் என்னாகும்? மொத்தமாக நொறுங்கி சுக்கு நூறா போச்சு. வேற என்ன பண்ணுறது? டேவிடோட அப்பா சைக்கிளோட சக்கரங்களை ரிப்பேர் பண்ணி நாய்க்குட்டியோட இழுவண்டியும் சேர்த்து கட்டி சைக்கிளை ஒரு வழியாக ரெடி பண்ணாங்க. அப்பா, அப்பா, நீங்கள் இவ்வளோ நேரம் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு, அது என்னன்னு நான் சொல்லட்டுமா அப்படின்னு டேவிட் கேட்டான். இதுதான் நல்ல ஐடியாவாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு அவனே சொல்லிக்கிட்டான். அது என்ன ஐடியா தெரியுமா? நீங்கள் வண்டி ஓட்டுங்க, உங்கள் பின்னாடி நான் உட்காந்துக்கிறேன், என் பின்னாடி இருக்கிற இழுவண்டியில் நாய்க்குட்டி உட்காந்துக்கட்டும், நம்ம ஜாலியாக எப்பயும் போல அழகாக சைக்கிளிங் போகலாம் அப்படின்னு சொன்னான். அப்பாவுக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரில. சரி வா, நம்ம கொஞ்ச நேரம் சைக்கிள் ஓட்டிட்டு வீட்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு அவன் சொன்ன மாதிரியே அவனை பின்னாடி உட்கார வச்சுக்கிட்டு சைக்கிள் ஓட்ட ஆரம்பித்தாங்க. நீங்களும் உங்கள் அப்பாவோட இந்த மாதிரி சைக்கிளில் எங்கேயாச்சும் ஊர் சுற்றி இருக்கீங்களா அப்படின்னா எங்களுக்கு சொல்லுங்கள். இந்த மாதிரி ஏதாவது வேடிக்கையான ஐடியாவும் கொடுத்துருக்கீங்களா? இல்லைன்னா உங்கள் அப்பா கிட்டேயும் இந்த மாதிரி வேடிக்கையான ஐடியாக்கள் நிறைய கொடுங்க. திரும்பவும் இன்னொரு புத்தகத்தோட வாசிக்கலாம் வாங்க பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.